bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணப்பெட்டியை எடுக்க போவது யார் அப்படின்றது வெளியே மக்களாகிய நமக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது, உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கும் யார் தான் எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்ற ஆர்வமாக இருக்காங்க. அண்ட் பல சேனல்ஸில் வந்து மாயா பணப்பெட்டியை எடுத்துட்டாங்க, பூர்ணிமா அதை பார்த்து அப்செட் ஆயிட்டாங்க அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உண்மையாகவே மாயா எடுப்பாங்களா இல்லை யார் எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பணப்பெட்டி எடுக்கிறது டெஃபினட்டாக ஒரு நல்ல மூவ் தான். ஏன்னா யாரோ ஒருத்தர் தான் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க, மற்றவங்கெல்லாம் சும்மா தான் போக போகிறாங்க. அதுக்கு பணத்தோட போகிறது அப்படின்றது ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். அண்ட் பணப்பெட்டியை யார் எடுப்பாங்க அப்படின்னா, இதுக்கு மேலெல்லாம் நான் டைட்டில் வின்னர் ஆக முடியாது, ஆல்ரெடி அதுக்கான ஒரு டிசர்விங் பர்சன் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருவங்க. அண்ட் மக்களை பற்றி கவலைப்படாதவங்க. அதாவது ஒரு சிலர் நினைப்பாங்க, ஐயோ மக்கள் இவ்வளோ நாள் நமக்காக ஓட் பண்ணி காப்பாற்றிட்டு இருந்தாங்க, பட் அவங்கள ஏமாற்றிட்டு நம்ம பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறது தப்பு தானே அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. பட் இதை எதையுமே கவலைப்படாதவங்க தான் பணப்பெட்டியை எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த கேட்டகிரிக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு பூர்ணிமா வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பூர்ணிமாவுக்கு நல்லாவே தெரியும் archanaக்கு வெளியே பயங்கரமான சப்போர்ட் இருக்குது. அது வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன கேம், ஒரு டோமாக்ஸ் கேமோ இல்லை விம் கேம், எந்த மாதிரி ஒரு கேம் வச்சாலும் ஆன்லைன் ஓட்டிங்கில் archana தான், archana இருக்கிற டீம் தான் வின்னர் ஆகுது அப்படின்னா இந்த ஒரு சின்ன கேம்க்கே archanaக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆப்வியஸாக archanaோட டைட்டில் வின்னிங்க்கு அவங்க பயங்கரமான சப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ archana title winner ஆக போகிறாங்க, நம்மளால இந்த டைட்டில் அடிக்க முடியாது. அண்ட் அடுத்ததாக மக்களை பற்றி அவங்க கவலைப்படுற ஆளே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மக்கள்கிட்ட அவங்களுக்கு ரொம்ப பெரிய பேர்லாம் கிடையாது. வீக்கெண்ட் எபிசோட் பூர்ணிமா பேசினாலே கலாய்க்கிறது, ட்ரால் பண்ணுறது, ஈவன் கமல் சாரும் அவங்களை கலாய்க்கிறது. ஸோ இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு தெரியும். அண்ட் அவங்க அம்மாவும் சொல்லியிருக்கிறாங்க, நீ ரொம்ப பேசுகிற, அது டிவியில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மக்கள்கிட்ட தனக்கு ஒரு பெரிய பேர் கிடையாதுன்றது தெரியும். அண்ட் மக்களை பற்றி அவங்க கவலைப்படுற ஆளும் கிடையாது. வெளியே வந்துட்டு என்னம்மா உனக்காகலாம் நாங்கள் ஓட் பண்ணணும், இப்படி பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டே அப்படின்னா, டே போடா நீ எல்லாம் எவ்வளோ நாள் என் கூட வருவ, டே நீ எனக்கு பத்து லட்சம் தருவியாடா அப்படின்னு கேட்குற ஆள் தான் நம்ம பூர்ணிமா. ஸோ டெஃபினட்டாக மக்களை பற்றியும் அவங்க பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. ஸோ தன்னால் டைட்டில் அடிக்கவும் முடியாது. இந்த பணம் ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே வந்தால் டெஃபினட்டாக எனக்கு அது யூஸ் ஆகும். ஸோ கடைசி வாரம் வரைக்கும் வந்துட்டேன், ஃபன் பண்ணிட்டேன், என் ஃபேமிலி வந்துட்டாங்க, ஸோ இதுக்கு மேலே நம்ம எதுக்கு இருக்கணும், வர அமௌண்ட் நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பத்து லட்சம் வந்துருச்சு அப்படின்னாலே பூர்ணிமா எடுக்க வாய்ப்பு இருக்குது. பத்து லட்சம் அப்படின் போது பூர்ணிமா மட்டும் கிடையாது, ஈவன் மணியும் யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே நம்ம இவ்வளோ நாள் விளையாடிட்டோம், இதுக்கு மேலே இருந்தாலும் நம்ம அடிக்க முடியாது, ஸோ அமௌண்ட் நமக்கு ப்ராஃபிட் தான் அப்படின்னு சொல்லி மணி எடுக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் விஜய் வர்மா ரொம்ப சைலண்ட்டாக யார்கிட்டையும் இதை பற்றி எந்த ஒரு டிஸ்கஷன் போகாமல் இருந்தாலும் பத்து லட்சம் அப்படின் போது யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பத்து லட்சம் அப்படி வரும்போது நம்ம விஜய் வர்மாவும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மாயா எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால், மாயா நேற்றுலேருந்து பணப்பேட்டி வந்தால் நான் எடுத்துருவேன், நான் போயிடுவேன், இதுக்கு மேலே நான் ஏன் விளையாடணும், ஃபைன், நான் ஆசைப்பட்ட மாதிரி ஜாலியாக இருந்தேன், ஃபன் பண்ணேன், எல்லாமே ஓகே, நான் பணப்பேட்டி வந்தால் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நேற்றுலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ மாயா எடுக்கிறாங்களா அப்படின்றத விட மாயா மற்றவங்களை எடுக்க வைக்க ட்ரை பண்ணுறாங்கன்றதான் புரியுது. ஏன்னா இவங்க இப்படி பேச பேச அது தன் கூட இருக்க பூர்ணிமா ஆகட்டும், விசித்ரா ஆகட்டும், விஜய் வர்மா ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஓகே அவள் ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்துருவா போல இருக்கு, ஸோ அவளுக்கு முன்னாடி நாம எடுத்துடலாமா அப்படின்ற யோசனைக்குள்ளே இவங்களை தள்ளி விடுறாங்க. ஸோ நான் எடுப்பேன் எடுப்பேன் அப்படின்னு சொல்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி, மற்றவங்களை எடுக்க வைக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை தான் நான் பார்க்குறேன். ஸோ டெஃபினட்டாக பத்து லட்சம் வந்தால் கூட மாயா எடுக்கவே மாட்டாங்க.
மேபி ஒரு பதினஞ்சு லட்சம் வந்துச்சுன்னா தான் மாயா எடுக்க வாய்ப்பு இருக்குது. archana, dinesh, Vichitra இவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா archanaக்கு வந்து மக்கள் மனசை ஜெயிக்கணும். ஸோ archana ஏன் எடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, archana ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க, இந்த பணம் நமக்கு முக்கியம் கிடையாது, இங்கே நம்ம சம்பாதிக்கிற பேர் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ எவ்வளோ நீங்கள் கொடுத்தாலும் archana பணத்தை தொடவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் dinesh. ஸோ தினேஷுக்கு இந்த டைட்டில் அடிச்சே ஆகணும். ஸோ தன்னோட காதல் மனைவி கிட்ட சொல்லணும், நீ ஜெயிக்க முடியாது, உனக்காக நான் ஜெயிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் எப்போதுமே அந்த டைட்டில் மேலே ஒரு பாண்டிங்கில் இருக்கார். ஸோ அவரும் பணத்தை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததாக விசித்ரா. ஸோ விசித்ராவும் என்ன கேட்டால் எடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் எடுப்பாங்க அப்படின்றாங்க. பட் விசித்ரா என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, இவ்வளோ நாட்களாகவே அவங்க ஒரு விஷயம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, என்ன அந்த காலத்தில் வெறும் ஐட்டம் டான்ஸராக என்னை வேறு மாதிரி பிராண்ட் பண்ணிட்டாங்க, அது நான் கிடையாது அப்படின்னு நான் மாற்றணும், அவங்க ஒரு ஐட்டம் டான்ஸர் அப்படின்ற ஐடென்டிட்டியை ஹைட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிஹெச்டி ஹோல்டர்ன்ற ஒரு சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்து தான் ஒரு தாய் குணத்தில் இருக்கிறேன் அப்படின்னு காமிக்கிற ட்ரை பண்ணுறாங்க. ஸோ பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்த பேரை அவங்க கெடுத்துக்க வேண்டாம், நம்ம வந்து ஒரு மதர்லி ஃபிகர், ஒரு எல்டர்லி பர்சன், ஒரு மெச்சூர்ட் பர்சன் அப்படின்னு நம்ம இந்த வீட்டில் இருக்கோம். ஸோ பணத்துக்காக நம்ம பேரை கெடுத்துக்க வேண்டாம், இந்த பணம் வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ விசித்ரா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, பணம் என்னைக்கு வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஏன் பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா நான் எந்தெந்த வழியிலே போய் சம்பாதிச்சிருக்கலாம், பட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக வந்து விசித்ரா அம்மாவும் எடுக்க மாட்டாங்க அப்படின்றதா என்னோட ஒப்பீனியன். ஒரு பத்து லட்சம் வந்தாலே பூர்ணிமா ஆர் விஜய் வர்மா அப்படின்னு அடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன கேட்டால் பூர்ணிமா தான் சீக்கிரம் எடுத்துகிட்டு போவாங்க, சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பணப்பெட்டி எடுக்க யார் வாய்ப்பு இருக்குது, எதனால் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.